ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி, அப்புறம் தின்பண்டம். எல்லாரும் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்களா? யார் யார் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்க? யாசிக்கு யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? என்னது? முறுக்கா? சாப்பிடுங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? கடலப்பருப்பி சாப்பிடுங்க. இந்த கையில் சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க? காமிங்க. அது பழம் இல்லை, உலர் திராட்சை. சரியா? எடுத்து சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க? கடலப்பருப்பி சாப்பிடுங்க. எடுத்து கடிக்க முடியுதா? ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? கடலப்பருப்பியா? சாப்பிடுங்க. சதனியா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிடுங்க. இளையா என்ன சாப்பிட்றீங்க? என்னது? பப்பா? என்ன பப்பு? பொட்டுக்கடலை சாப்பிடுங்க. இதெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? பொட்டுக்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. யோஜனா என்ன சாப்பிட்றீங்க? கொய்யாப்பழமா? டெய்லியும் கொய்யாப்பழம் கொண்டு வரீங்க? நிறையா இருக்கா? நிறையா வாங்கிட்டு வந்துட்டாங்களா? சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க? எல்லோருண்டையும் கல்ல உருண்டையுமா? நீங்களும் கொய்யாப்பழம் வச்சுருக்கீங்க? நீங்களும் எடுத்துகிட்டு வந்தீங்களா? யோஜனாவுதா? யோஜனா கொடுத்தாங்களா? நீங்கள் கொடுத்தீங்களா? ஷேர் பண்ணி சாப்பிட்றீங்களா? Very good. Sushant என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு, சிப்ஸு, தட்டு வடை சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ரித்விக் என்ன சாப்பிட்றீங்க? கேக் சாப்பிட்றீங்களா? கேக் சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க? கடல மிட்டாயா? காமிங்க பாக்ஸை. எடுத்து சாப்பிடுங்க. சித்தார்த்த என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர். மிச்சரில் சத்து இருக்கா? மிச்சர் சாப்பிட்டா சத்தா? யார் சொன்னாங்க?
அம்மா.
வேர்க்கடலை, கடலப்பருப்பி, பாயாசத்தில் போடுவோம்ல உலர் திராட்சை, அது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. பிஸ்கெட்டு, மிக்சரு, முறுக்கு இதே சாப்பிடக்கூடாது, சரியா? சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு. யோகேஷும் அதே மாதிரியே தான், வேர்க்கடலாம் கொண்டுட்டு வரதே இல்லை. சம்யுக்தா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு சாப்பிடுங்க. கிருதிலையா என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
நீங்களும் முறுக்கா? சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
இது மூக்கே வர மாட்டேங்குது.
கிருதி,
மூக்கு வர மாட்டேங்குது.
கிருதி ஸ்கூல் வரலான்னு அடம் பண்ணுறாங்களா? ஏ கிருதி, ஸ்கூல் வரலான்னு அடம் பண்ணுவீங்களா? ம், அடம் பண்ணாமல் வரணும், சரியா? ஆ, அழுவாம வந்தீங்களா? ம், சரி சாப்பிடுங்க. என்ன சம்மு சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பு.
கடலப்பருப்பி அப்புறம் சிப்ஸு சாப்பிடுங்க. சித்தார்த் என்ன சாப்பிட்றீங்க? தட்டுவடையும் மிச்சரும். ம், சாப்பிடுங்க. கயல் வரல இன்னைக்கு, ஏன் வரல தெரியலையா? சரி சாப்பிடுங்க. யாசி சாப்பிடுங்க. தர்ஷிகா எடுத்து சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க எடுத்து. இல்லையா சாப்பிடுங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவு, சரியா? ஸ்கூல் வைக்கலாமா லீவ் விட்டுடலாமா? ம், லீவ் விட்டுடலாமா? இல்லையா? இல்லையா இங்கே பாருங்க, நாளைக்கு ஸ்கூல் வைக்கலாமா லீவ் விடலாமா? வைக்கலாமா வேணாமா? இதெல்லாம் சாப்பிடுங்க. யோஜனாக்கு லீவ் வேணுமா? லீவ் வேணுமா? லீவ் விட்டுடலாமா? உங்களுக்கும் வேணுமா? சரி, எல்லாருக்குமே நாளைக்கு லீவு. ரித்திக் சாப்பிட்டீங்களா? பாக்ஸ் வச்சுட்டு தண்ணி குடிங்க. யாசிகா நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. காலை மடக்கி உட்காருங்க. ம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சாப்பிட்ருங்க. அப்படியே எடுத்துகிட்டு போனால் எறும்பு வந்துடும். சாப்பிட்ருங்க. யோகேஷ் சாப்பிடுங்க. சம்மு சாப்பிடுங்க.
சாப்பிட்டா.
கிருதி சாப்பிடுங்க.
மகிழன் சாப்பிடுங்க. நித்யா வேடிக்கை பார்க்காம சாப்பிடுங்க. யாசிகா உட்காந்து சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிட்டீங்களா? இருக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, ஓப்பன் பண்ணுங்க. குடிச்சிட்டு வாங்க போங்க. சதன்யா சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா சாப்பிடுங்க. கடலப்பருப்புலாம் சாப்பிடணும். பாப்பா வந்து குட்டியாக இருக்கீங்கல்ல, கடலப்பருப்புலாம் சாப்பிட்டாதான் சத்து வரும். பெரிய பாப்பாவாக ஆவீங்க, சரியா? சாப்பிடுங்க. பிஸ்கெட் சாப்பிட வேணாம், கடலப்பருப்பு மட்டும் சாப்பிடுங்க. அது மட்டும் சாப்பிடுங்க, அது மட்டும் சாப்பிடுங்க. வேணாமா? சாப்பிட்றீங்களா? வேணாமா? வேணாமா? பிஸ்கெட்டு பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு எது வேணுமா எடுத்து சாப்பிடுங்க. எதுவுமே வேணாமா? சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. சாப்பிட்டு பாருங்களேன். கடிச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. சரி, பிஸ்கெட் சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க. சதனியா கை கீழே வைக்காம சாப்பிடுங்க. இல்லையா சாப்பிடுங்க. கை கீழே வைக்கக்கூடாது, கீழே வைக்காம சாப்பிடுங்க. யோஜனா சாப்பிட்டீங்களா? Very good. போய் தண்ணி குடிங்க போங்க, பாக்ஸ் வச்சுருங்க. சமுத்ரா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. சுஷாந்த் நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. யாசிகா சாப்பிடுங்க, நல்லா உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? Very good. சித்து நாளைக்கு லீவ் விட்டுலாமா? ஸ்கூல் வரீங்களா? வரலையா? லீவ் விட்டுலாமா? சரி, போய் வச்சுக்கோங்க. மகிழன் சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன்.
தர்ஷிகா சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா வேணாம் வேணாம், மூடி வச்சுக்கோங்க. சாப்பிடலையா? சரி வச்சுக்கோங்க. வைங்க, வச்சுக்கோங்க. பாக்ஸில் வச்சு மூடி வச்சுக்கோங்க.
சாப்பிடு.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா? கரிச்சி பிளாய் தொடங்க. போய் வச்சுட்டு தண்ணி குடிங்க, ரெண்டு பேரும் போங்க. சுசாந்த் சாப்பிடுங்க. சதனியா கை கீழே வைக்காம சாப்பிடுங்க. தீக்ஷிகா உட்காருங்க. வச்சுக்கோங்க, சாப்பிட வேணாம், வச்சுக்கோங்க. இங்கே சித்து சாப்பிடுங்க. நித்யா சாப்பிட்டியா? காமிங்க, இன்னும் இருக்குது, சாப்பிடுங்க. வேணாமா? சரி வச்சுக்கோங்க. அகிலன் சாப்பிடுங்க. நீங்கள் இன்னும் அப்படியே வச்சுருக்கீங்க.
ஸ்மிருதிகா வச்சுக்கோங்க, நீங்கள் சாப்பிடலன்னா வச்சுக்கோங்க. வச்சிடலாமா? இதில் வச்சிருங்க. எங்கே மூடி வச்சிடலாம், வச்சிருங்க. இப்போ பேக்கில் வச்சுக்கோங்க. சார் நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிடுங்க எடுத்து. இங்கே எதுவுமே அப்படியே இருக்குது சாப்பிடாம. சித்தார்த் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. கையெடுங்க கீழே. நேற்று செவுத்துல இருக்கிற காய்கறிகள் பழங்கள்லாம் படிக்க சொன்னாங்கல்ல உங்கள் அப்பா, படிக்கலல்ல? இப்போ படிக்கிறீங்களா? ம், படிக்கலைன்னா வீட்டுக்கு இல்லை, படித்தாதான் வீட்டுக்கு. இந்தாண்ட வாங்க. இப்போ அங்கே இருக்கிற காய்கறிகள் பழங்கள்லாம் சரியா, என்னென்ன காய்கறி பழம் இருக்குது, அது வந்து செடியில் இருக்குமா, மரத்தில் இருக்குமா, கொடியில் இருக்குமான்னு சொல்லணும். சொல்கிறீங்களா? ம், சொல்லமா? நீங்கள் இந்த பக்கம் வாங்க. தவனிதா, ருத்ரா, தீக்ஷிகாலாம் இங்கே வந்துருங்க. சித்து வாங்க. யோகேஷ் அந்த பக்கம் போங்க. சித்து இருங்க. ஆ சொல்லுங்க, அது என்ன காயே?
கத்திரிக்காய்.
நேராக நின்று கரெக்டாக சொல்லணும். சொல்லுங்க, என்ன காயின்னு சொல்லுங்க.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் எங்க? இங்கே பாருங்க, எது கத்திரிக்காய்? கத்திரிக்காய் எங்கே வரும்? செடியில் வருமா, மரத்துலையா, கொடியிலையா?
செடியில.
ம், அடுத்தது என்ன காய் இருக்குது சொல்லுங்க.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் எங்கே வரும்?
கொடியில.
எதில்?
கொடியில.
கொடியில். இங்கே வாங்க, வெண்டைக்காய் செடி வெளியே இருக்குது, அதில் பார்த்துட்டு வாங்க. ஸ்கேல வைங்கங்க. இங்கே வாங்க, நம்ம தோட்டத்தில் வெண்டைக்காய் செடி வச்சுருக்கோம், சரியா? எங்கே வெண்டைக்காய் இருக்குது பாருங்க. வாங்க பாருங்க, எது வெண்டைக்காய்? ஆ, வெண்டைக்காய் எதில் இருக்குது? செடியில் இருக்கா, கொடியில் இருக்கா, மரத்தில் இருக்கா?
செடியில.
அது என்னது? செடியா, மரமா, கொடியா?
செடி.
செடி விடுங்க, அப்படி பண்ணக்கூடாது. வெண்டைக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
எங்கே இருக்கும்?
செடியில.
செடி அப்படி பண்ணக்கூடாது. வெண்டைக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
செடியில். அப்படி இங்கே வாங்க, அந்த பக்கம் வாங்க.
இது என்ன? அங்கே என்ன காய் இருக்கு?
தக்காளி.
தக்காளி எதில் இருக்கு?
செடியில.
செடியில். வெரி குட், போங்க. இது என்ன?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் எங்கே இருக்கு?
செடியில.
எதில் இருக்கு?
செடியில.
செடியில். Very good. இங்கே வாங்க, இங்கே மிஸ் கூடவே வாங்க. இங்கே என்ன இருக்கு? இது என்ன செடி? இது என்னது?
கழுது செடி.
ஆ, வெண்டைக்காய்.
தலதை செடி.
இங்கே பாருங்க, வெண்டைக்காய் இருக்கு. வெண்டைக்காய் எதில் இருக்கு?
செடியில.
செடியில். Very good. இங்கே வாங்க. இது என்ன கொடி? இது கொடி, சரியா? இதில் என்ன இருக்கு? அது என்ன காய்? பாவக்காய்.
பாவக்காய்.
இங்கே பாருங்க, இங்கே. அது என்ன காய்?
பாவக்காய்.
பாவக்காய் எதில் இருக்கு? கொடியில்.
கொடியில.
எதில் இருக்கு?
கொடியில.
கொடியில். இப்போ எந்தெந்த காய் செடியில் இருக்கும், எது கொடியில் இருக்கும் தெரியுதா? ஓகே, அவங்க வாங்க, மிஸ் கூடவே வாங்க. இப்போ தான் உங்களுக்கு வாழைக்காய் காமிக்க போகிறேன், சரியா? வாழைக்காய் எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ போய் வாழைக்காய் பார்த்துட்டு அது எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லிட்டிங்கன்னா சித்துக்கு நாளைக்கு லீவ் விட்டுறலாம். லீவ் விட்டுறலாமா? ஓகே. இது என்ன மரமா செடியா கொடியா? இது மரம்.
அரை.
என்ன மரம்?
பழக மரம்.
என்ன மரம்?
பழக மரம்.
மேலே என்ன இருக்கு?
பழகா.
வாழைக்காய். வாழைக்காய் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில் இருக்குமா? தேங்காய் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். Very good. வாங்க சித்து, எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களா? நம்ம தோட்டத்தில் என்னென்ன பார்த்தோம்? என்னென்ன பார்த்தீங்க? செடி கொடி மரம் எல்லாம் பார்த்தாச்சா? சரி, இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஆ, சித்து சொல்லுங்கள், கத்திரிக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
செடியில். அடுத்தது சொல்லுங்கள், வெண்டைக்காய் எங்கே இருக்கும்?
வெண்டைக்காய்.
இப்போ பார்த்தோம்ல, வெண்டைக்காய் எதில் இருந்தது?
செடியில.
செடியில். Very good. அடுத்தது சொல்லுங்கள், அது என்ன காய்?
ஊத்திக்காய்.
பரங்கிக்காய்.
வாங்கிக்காய்.
பரங்கிக்காய் எங்கே இருக்கும்? கொடியில்.
கொடியில.
அடுத்தது போங்க, அது என்ன காய்? என்ன காய் அது?
சொரக்காய்.
சொரக்காய் எங்கே இருக்கும்?
செடியில.
கொடியில்.
கொடியில.
அடுத்தது போங்க, அது என்ன?
கேரட்.
கேரட்டு. கேரட் எங்கே இருக்கும்?
செடியில.
வேரில். அங்கே போங்க. அடுத்தது போங்க, அது என்ன?
ஆப்பிள்.
வாழைப்பழம் எங்கே இருக்கும்?
இப்போ அங்கே காமிச்சோம்ல, எங்கே இருந்துச்சு வாழைக்காய்?
மரத்துல.
ஆ, மரத்தில்.
மரத்துல.
வாழைப்பழம் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். காலை கீழே வச்சு நல்லா நில்லுங்க. அங்கே போங்க. அது சொல்லுங்கள், அது என்ன?
ஆப்பிள்.
ஆப்பிள் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். அடுத்தது சொல்லுங்கள், மாம்பழம் எங்கே இருக்கும்?
செடியில.
மாம்பழம் எங்கே இருக்கும்?
மரத்துல.
மரத்தில். Very good. அடுத்தது அங்கே என்ன இருக்குது?
லவுசி.
தர்பூசணி எங்கே இருக்கும்? கொடியில்.
முடியல.
எங்கே இருக்கும்?
முடியல.
கொடியில். Very good. Clap பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சித்தார்த் உட்காருங்க. எங்கள் பட்டாசு அடிக்குது, நம்ம நாளைக்கு சொல்லலாம். பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய். சரி போதும், ஸ்டாப். நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூல் லீவு, சரிங்களா? ஓகே.